கலி தீர்த்த ஐயனார் கோயில், இதுவும் திருத்துறைப்பூண்டி பக்கம்தான் இருக்குது. இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, நம்ம வேண்டுதலுக்கு தகுந்தபடி பொம்மை செஞ்சு வைக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக்கிட்டு வீட்டில் ஐநூறுரூபா முடிஞ்சு வச்சுட்டு அபிஷேகம் பண்ணுறேன், பொம்மை செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டு முடிஞ்சு வச்சிடணும். நமக்கு அந்த பிரச்சனையோ அல்லது உடம்பு வலி ஏதோ ஒரு வியாதி எது தீர்ந்த பிறகு
ஆ.
அந்த கோயிலுக்கு போய் சிலை செஞ்சு அது நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அதுக்கேற்ற மாதிரி சிலை செஞ்சு வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு வரணும். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம். உடல் உறுப்புகளில் பாதிப்பு இருந்தால் கூட அது மாதிரி வேண்டிட்டு கை கால் அந்த மாதிரியும் செஞ்சு வைக்கிறாங்க. முழு உருவமாகவும் செஞ்சு வைக்கலாம். எப்படி வேணாலும் அந்த குதிரை இது போன்ற உருவங்கள்லாம் வந்து வேண்டுதல் அடிப்படையில் செய்கிறது. நான் இது நடந்தால் நான் இந்த மாதிரியான காணிக்கை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது தான். கலி தீர்த்த ஐயனார் கோவில்.
தனிப்பட்டவங்க பூச்சி.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ.
அதனால நம்ம என்ன வாங்கி போனாலும் அவங்க வாங்க மாட்டாங்க.
வணக்கம்.
ஆஹ.
அதான் அவங்க பூ விற்கிறது வாசனை.